Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய நிர்வாகிகள் உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து புரட்சி தமிழர் கட்சி என்ற கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தினர். சென்னை வடபழனியில் மாவீரன் தோழர் பொன்பரப்பி தமிழரசன் நினைவு நாள் புரட்சி தமிழர் கட்சியினை ஜே பி ராஜன் தலைமையில் தொடங்கப்பட்டு இவர் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பொழுது ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதில் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய மாநில அரசு உடனடியாக நடத்திட வேண்டும். தமிழ்நாட்டில் படிப்படியாக டாஸ்மார்க் கடைகளை மூடிவிட்டு கள் இறக்க தடை நீக்கி அதனை டாஸ்மார்க் கடைகளில் விற்பனை செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் உடனடியாக மத்திய அரசின் நவோதயா பள்ளிகளை திறந்திட வேண்டும். புரட்சிகர தமிழ் தேசிய பொது உரிமை தலைவர் புலவர் கலியபெருமாளின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சொந்த ஊரான பெண்ணாடத்தில் மணிமண்டபம் அமைத்து கௌரவிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ் குடி ஒற்றுமையை வலியுறுத்தி பல்வேறு கட்சிகளை ஒருங்கிணைத்து தமிழ் தேசிய கூட்டணி அமைத்து தமிழகத்தில் தமிழ் தேசிய கூட்டரசை நிறுவி தமிழினத்தின் பெருங்குடி பறையர் தமிழக முதல்வர் ஆக்க பாடுபடுவோம். நடைபெறவுள்ள நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் மேயர் மற்றும் நகர்ப்புற தலைவர்களை மக்கள் நேரடியாக வாக்களித்து தேர்ந்தெடுக்கும் முறை அமல்படுத்த வேண்டும். கட்சியின் முதல் மாநில மாநாடு வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழு மாமன்னர்கள் மருது பாண்டியர் நினைவு நாளில் தலைநகர் சென்னையில் சுமார் ஒரு லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் மாநாடு நடைபெறும் என்று கூறினார். இந்தியாவில் விடுதலை புலிகள் மீதான தடையை மத்திய அரசு நீக்க வேண்டும். மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு சிறப்பு நிதி வழங்கி மாநில அந்தஸ்து வளர்ச்சிக்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று கூறினார். அப்போது அவருடன் கட்சியின் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.